ஸ்ரீ வைகுண்டம் அருகே வீட்டை ஜப்தி செய்ய வந்த போலீசார் முன்னிலையில் தம்பதியர் பூச்சி மருந்தை குடித்த நிலையில் கணவர் உயிரிழந்தார். மனைவி ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் அருகே உள்ள வல்லநாடு பெருமாள் கோவில் தெருவை சேர்ந்தவர் லாரி ஓட்டுநரான சங்கரன் பத்ரகாளி தம்பதியர். தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் தங்களது வீட்டை அடமானம் வைத்து 5 லட்சம் ரூபாய் கடன் பெற்றுள்ளார். மாதந்தோறும் 11,000 ரூபாய் வட்டி கட்டி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக தவணை தொகையை செலுத்தாததால் நிதி நிறுவனத்தினர் தொடர்ந்த வழக்கில் வீட்டை ஜப்தி செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து நிதி நிறுவன ஊழியர்கள் போலீசாருடன் வந்து வீட்டை ஜப்தி செய்ய வந்துள்ளனர். ஊழியர்கள் பொருட்கள் அனைத்தையும் வெளியே எடுத்துள்ளனர். அப்பொழுது தம்பதியர் இருவரும் பூச்சி மருந்தை குடித்துள்ளனர். விஷம் குடித்த இருவரும் மயங்கி கிடந்த நிலையில் அவர்களை காப்பாற்ற முன்வராமல் வீட்டை ஜப்தி செய்து சீல் வைத்துள்ளனர். பின்னர் இருவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சங்கரன் வழியிலேயே உயிரிழந்தார். மனைவி பத்ரகாளி ஆபத்தான நிலையில் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பூச்சி மருந்து குடித்தவர்களை காப்பாற்ற முன்வராமல் தனியார் நிதி நிறுவனம் 45 நிமிடம் சீல் வைக்கும் நடவடிக்கையையும் ஈடுபட்டதால் இந்த துயர சம்பவம் நடைபெற்றதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த சங்கரனுக்கு 10 மற்றும் 12 வகுப்பு படிக்கும் 2 பிள்ளைகள் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.